வணக்கம். இன்று தமிழ் பிழையின்றி எழுதவும் வாசிக்கவும் அதற்கான முயற்சி தான். பயிற்சி 4 பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு 3 பயிற்சிகளில் இந்த தமிழ் வாசித்தல் சம்பந்தமான வீடியோ தான் கொடுத்துருக்குறேன். இன்று பார்த்திங்கன்னா உயிர் மெய்யெழுத்துக்களில் உகர வரிசை, ஊகார வரிசை. இப்போ உகர வரிசைனா ஊ வரிசையில் இருக்கக்கூடிய 18 உயிர்மெய் எழுத்துக்கள், ஊகார வரிசைனா ஊ வரிசையில் இருக்கக்கூடிய 18 உயிர்மெய் எழுத்துக்கள். இது கொஞ்சம் கடினமான வரிசை. ஏன்னா இந்த கூ வரிசையில் நிறைய குறியீடுகள் மாறி மாறி வரும் உங்களுக்கு. அதனால் இதுவுமே பார்த்திங்கன்னா உயிரெழுத்து ப்ளஸ் மெய்யெழுத்து. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் மெய்யெழுத்து உருவாகுதுங்கிறத ஒவ்வொரு வரியிலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுபோல் இக்கு கூட்டல் உ கூ அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கூ வரிசையில் இப்படி ஒரு குறியீடு வருது, அதுக்கப்புறம் இப்படி ஒரு குறியீடு, இந்த பாருங்க நியூ போடுறோம் இல்லைங்களா, இப்படி வருது. அதே போல் இந்த நியூவை பாருங்கள், இப்படி ஒரு குறியீடு வருது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா டூ இப்படி ஒரு குறியீடு வருது. அதே போல் பார்த்திங்கன்னா பூ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குறியீடுகள் என்னென்ன வருது? அப்போ இப்படி ஒன்று வருது, கீழ்கொம்பு, அதற்கடுத்து என்னது இப்படி. இதெல்லாம் ஊ வரிசைக்கு உள்ள குறியீடுகள். அதே போல் பார்த்திங்கன்னா கூ வரிசையில் பார்த்திங்கன்னா இது போல் வருது பாருங்கள். அதுபோல் என்ன செய்வோம், நியூவுக்கு இப்படி சுழிக்கணும். அதுபோல் இந்த நியூவுக்கு பார்த்திங்கன்னா இதை போட்டு ஒரு வரிசையில் போட்டால் நியூ, அதே துணைக்காலோட சேர்த்து போட்டோம்னா அதை என்னென்னு சொல்லுவோம், நியூ அப்படின்னு சொல்லுவோம். டூவுக்கு என்ன செய்வோம், இது போல் சுழிக்கணும். அப்போ இந்த ஊ வரிசைக்கும் ஊ வரிசைக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதுபோல் தூ அப்படிங்கிறது இது போல் மட்டும் போட்டோம்னா தூ, இதே துணைக்காலோட சேர்த்து போட்டோம்னா அதை என்னென்னு சொல்லுவோம், தூ அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த உகர வரிசை எழுத்துக்கள் ஊகார வரிசை எழுத்துக்களில் இந்த குறியீடுகளை கொஞ்சம் கவனமாக நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து எழுதணும். அப்போ தான் நமக்கு அந்த எழுத்துக்களை சரியாக அடையாளம் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த உகர வரிசை எழுத்துக்கள் ஊகார வரிசை எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கு கூ, ஙு ஙூ, சு சூ, ஞு ஞூ, டு டூ, நு நூ, து தூ, நு நூ, பு பூ, மு மூ, யு, யூ, ரு, ரு, லு, லூ, உ, உ, ழு, ழு, லு, லூ, ரு, ரு, நு, நூ. இதை வந்து நம்ம மேலே இருந்து ஒரு தடவை சொல்லலாம், கீழே இருந்து ஒரு தடவை மேல் வரைக்கும் சொல்லலாம். இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே எழுதி இதை எல்லாமே என்னது உகர வரிசை எழுத்துக்கள், ஊகார வரிசை எழுத்துக்களை மனப்பாடம் பண்ணணும். இதை வந்து தினமும் எழுதி வந்து நீங்கள் பயிற்சி எடுக்கணும். அதுபோல் இந்த உகர வரிசை எழுத்துக்கள், ஊகார வரிசை எழுத்துக்கள் உள்ள சொற்கள் வந்து சொற்களையும் எழுதி பார்க்கணும். பார்த்திங்கன்னா குரங்கு, கு ர இங்கு குரங்கு, இது வந்து குறில். அப்போ கூந்தல், கு இந்த இல் கூந்தல். சுண்டல், சு இண்ட இல் சுண்டல். சூடம், சூ வருது இல்லைங்களா? துண்டு, தூண். நுங்கு, நூறு. புதர், பூகம்பம். முயல், மூங்கில், ரூபாய். அப்படி நீங்கள் வந்து நம்ம புழக்கத்தில் நம்ம வந்து அன்றாட நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய இந்த உகர வரிசை எழுத்து சொற்கள், ஊகார வரிசை சொற்களை கூட எழுத வச்சு உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருந்தாலும் மாணவர்கள் நீங்களாக இருந்தாலும் பயிற்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தொடர்ந்து நம்ம வந்து தமிழை வந்து மறக்காமல் இருக்கணும்னா தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிறது தான் முக்கியம். இப்போ சில பிள்ளைங்க கரெக்டாக நல்லா நீட்டாக படிச்சிடுறாங்க, அவங்களுக்கு இதை பற்றி இந்த பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸாக மெல்ல கற்போருக்கு தான் இந்த பயிற்சி. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உகர வரிசை எழுத்துக்கள், ஊகார வரிசை எழுத்துக்கள், இதுக்கு வந்து ஒரே மாத்திரை அளவு தான். இதை கொஞ்சம் நீட்டி சொல்லணும். ஊகார வரிசை 2 மாத்திரை கால அளவு. இதையும் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுக்கவும். இப்போ நீங்கள் ஆ வரிசையிலேருந்து ஊகார வரிசை வரைக்கும் உள்ள எழுத்துக்களை வந்து இப்போ ஒரு நாளைக்கு ஆ வரிசைன்னா அடுத்த நாள் எழுதும்பொழுது அ ஆ, அதுக்கு அடுத்த நாள் வந்து அ ஆ இ, இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா வரிசையும் சேர்த்தாப்புல நீங்கள் படிக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து நமக்கு வந்து அந்த எழுத்து அடையாளம் தெரியும். இப்போ அகர வரிசைக்கும் ஆகார வரிசைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, துணைக்கால் இருக்குது. அதுபோல் இகர வரிசைக்கும் ஈகார வரிசைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது, அதுபோல் உகர வரிசைக்கும் ஊகார வரிசைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி அதை வந்து பார்க்கணும். பார்த்து என்னென்ன வித்தியாசம் வருது, அதை எப்படி உச்சரிக்கணுங்கிறத தொடர்ந்து நீங்கள் பயிற்சி எடுத்தால் தான் என்ன செய்யலாம், இந்த தமிழ் எழுத்துக்களை பிழை இல்லாமல் எழுதவும் வாசிக்கவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளவும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.